என் அன்பு தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. என் குழந்தையே, இந்த வராகி சவால் விட்டு உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல ஒரு பேரதிசயத்தை உனக்கு காட்டித்தர வந்திருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மாவினுடைய அன்பினால் உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிச்சயமான நிறைவேறுதலுக்குரிய சூழ்நிலையை தேடி வந்துவிட்டது. இப்பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எதையெல்லாம் நினைத்து நீ கலக்கம் கொண்டாயோ அதில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டிய நேரம். அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்க வேண்டிய நேரம். இந்த வராகி நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த அடியை நீ எடுத்து வைத்து விட்டாய். அது உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா நான் நன்கு அறிவேன். நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதனை நான் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்னவாகும் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு சில மாற்றங்கள் வந்திருந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பியதை நீ விரும்பியபடியே பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. அம்மா சொன்னது போலத்தான் வாழ்க்கையில் ஒரு முறை ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் அதனை இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்திலிருந்து ஒருவராலும் பறிக்க முடியாது. இனி உனக்கு என்ன சூழ்நிலைகள் என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இனி எப்பொழுதும் நீ விரும்பியது போன்ற ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. அம்மா நிச்சயமாக உனக்கு மறுக்காமல் அதனை கொடுத்துவிட துணிந்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள உன்னை நான் தயார்படுத்தி விட்டேன் என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது அல்ல. எளிதாக வேலை செய்கின்றவர்கள் கடினமான வேலை செய்கின்றவர்களை பார்த்து நிச்சயமாக கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள் என்பதனை மறக்காதே. இங்கு யாரெல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நல்ல சூழ்நிலைகளில் இந்த வாழ்க்கையை என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை சரியான பதிலை கொடுக்கவில்லை என்று தானே யோசிக்கிறாய்.
உன்னை சுற்றி நடந்தது எல்லாமும் சில நேரங்களில் மனப்பதற்றத்தோடும் மனக்குழப்பத்தோடும் இருந்திருந்தாலுமே இனி எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய அதிசயங்களை எல்லாம் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். சட்டென்று ஒரு நொடியில் அத்தனையும் உனக்கு புரிந்துவிடும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக கொடுத்துவிடும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கும் நொடிகளில் எல்லாம் உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் அல்லவா? எல்லா நிலையிலும் நீ உணர்ந்தது, நீ ஆசைப்பட்டது என்று அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. நீ தொலைத்ததை எல்லாம் நினைத்து இனி வருந்தாதே. இனி உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை நீ மீண்டு வருவாய். உனக்கு இந்த சூழ்நிலைகளை நான் புரிய வைக்க நினைத்து விட்டேன். உனக்கு இந்த மாற்றங்களை என்னவென்று நான் தெரியப்படுத்த முன்னே வந்து விட்டேன். இனிமேலும் எதற்குமே என் பிள்ளை கலங்காதே. இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்னவானாலும் அதிலிருந்து நீ விரும்பியது போன்ற ஒரு மாற்றத்தை நீ உணர வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எல்லாமுமாக உன்னை நான் நிச்சயமாக வழிநடத்தப் போகிறேன் என்பதனை நீ மறக்காதே. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றிற்கும் உனக்கு விரும்பிய மாற்றங்களை நான் நடத்தி தர முடிவெடுத்து விட்ட பிறகு இனி எந்த இடத்திலும் நீ தேங்கி நிற்கலாமா? அம்மா சொல்லிய வார்த்தையை எப்பொழுதாவது மீறி இருக்கிறேனா? உனக்கு எதுவுமே தாமதமாகவே கிடைத்தாலும் தரமானதாக கிடைக்கத்தான் செய்கிறது. அதனை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது உனக்கு நான் கொடுத்த வெற்றி எந்த நிலையில் உன் வாழ்க்கையை சரிப்படுத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மனவேதனைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்காமல், வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களை எல்லாம் நிலைத்திருக்கச் செய்யாமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ தயங்கி நிற்க ஒரு இடம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ தொலைத்து விடுகிறாய் என்பதுதானே உண்மை. இனிமேலும் இந்த மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது உனக்குள் கிடைக்கின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உன்னை வாழ்த்த வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் இருப்பேன் அதை உனக்கு நடத்தி தருவதற்கு என்று உத்திரவாதத்தினை கொடுத்த பிறகு நீ எந்த சூழ்நிலையிலும் வருந்தி நிற்க வேண்டாம். உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை நடத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள துணிந்து நின்று விட்டாயானால் உன்னை சுற்றிலும் நான் கொடுப்பதை நிச்சயமாக உனக்கு தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வந்து நான் நடத்துகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. என்னவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்திருந்தாலும் நீ ஒவ்வொரு நிலையிலும் மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நிலையிலும் இந்த மாற்றங்களை தொடர்ந்து நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்த நான் வருகின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து என் பிள்ளை உனக்கான மாற்றத்தை நீ சரியாக தெளிவுபடுத்தப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னதான் நடந்தாலும் என் பிள்ளைக்கென நான் இருக்கிறேன் என்கின்ற புரிதல் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். இனி உனக்கான புரிதல் கொண்டு எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கின்ற நேரம். இனி ஒவ்வொரு பொழுதும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்துவதை விட அம்மா சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் மன நிறைவோடும் மனத்தெளிவோடும் நீ இருந்துவிடு. எதையுமே எதிர்கொள்கின்ற பக்குவம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை அவர்களுக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனி உன்னை சுற்றி நான் வருவது போல எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருந்து உனக்கான வெற்றியை கொடுக்க நினைக்கும் நேரம் நீ எதையும் கடந்து இந்த வாழ்க்கையின் முயற்சிகளை விட்டுவிடாமல் முன்னேறி கொண்டே இரு.
நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கட்டும். இந்த வாழ்க்கையும் உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும். வராகி சொன்ன வாக்கு உன் வாழ்க்கையை காப்பாற்றும். அம்மா சொன்னபடி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நடக்கட்டும். காலம் நிச்சயமாக உனக்கு கிடைத்த அத்தனை விஷயங்களுக்குமான நல்ல பதிலை கொடுக்கும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியபடி உனக்கான அத்தனை உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் பொழுது நீ எப்பொழுது என்ன நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மையாக இருக்கும். இனி எப்பொழுதும் போல உன்னுடைய சந்தோஷம் உனக்கே உனக்கானதாக மாறட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.